பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலில் ஹர்ஃபி ஃபீ கலாமில் அரபி ஃபவாயிது. வலில் ஹர்ஃபினா என்ன அர்த்தம்? ஹர்ஃபுக்கு இருக்கிறது. ஃபீ கலாமில் அரபி, அரபு மொழியிலே ஹர்ஃபுக்கு இருக்கிறது. எது இருக்கிறது? ஃபவாயிது. இப்ப ஃபவாயிது தான் முபுததா, முன்னால் வரக்கூடிய முபுததா பின்னால வந்திருக்குது. விளங்குதா? இப்படி அரபிகள்ல பேசுவாங்க. அது ஒரு ஃபாயிதா, ஒரு பயன் என்ன? ஒன்னு, அர் ரபுத்து பைனல் இஸ்மைனி, பிரிந்து கிடக்கின்ற இரண்டு இஸ்முகளுக்கு மத்தியிலே இணைப்பை ஏற்படுத்துவது. இந்த ஜெய்து வேற, தாரு வேற. இந்த ஃபீ வந்த பின்னால தான் இந்த ரெண்டு இஸ்மையும் நம்ம என்ன செய்யறோமா? இணைக்கிறோம். ஜெய்தாகிறவன் வீட்டில் இருக்கிறான். இந்த ஃபீ இல்லைன்னு வச்சுக்கிருவான், ஜெய்து தனியா இருக்கும், தாரு வீடு தனியா இருக்கும். அப்ப ஃபீ வந்துதான் என்ன செய்யுதுமா? ஜெய்து வீட்டில் இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்றோம். விளங்குதா? ரெண்டாவது ஃபாயிதா என்னது? அர் ரபுத்து பைனல் ஃபஅலைனி, இரண்டு ஃபேலுகளுக்கு மத்தியிலே இணைப்பை ஏற்படுத்தும். உரீது இது ஒரு ஃபேலு, உசல்லி அது ஒரு ஃபேலு. உரீதுனா நான் ஆடுகிறேன், உசல்லினா நான் தொழுவேன். இப்ப தொழுவதற்கு நாடுகிறேன் அப்படின்னு சொல்றதா இருந்தா அந்த ரெண்டு ஃபேலுக்கு மத்தியில அன் அப்படிங்கிற ஒரு ஹர்ஃப் என்ன செய்யணுமா? வர வேண்டும். அப்ப உரீது நான் நாடுகிறேன், அன் உசல்லிய அல்லது அன் அகுத்தசில நான் குளிப்பதற்கு நாடுகிறேன், அன் அக்குதுப எழுதுவதற்கு நான் நாடுகிறேன். அந்த அன்னுக்கு பின்னால முதாரியான ஃபேல் மட்டும்தான் வரணும், மாதியான ஃபேல் வரக்கூடாது. அப்ப உரீது என்ற ஃபேலையும் உசல்லி அப்படிங்கிற ஃபேலையும் இந்த அன்னு வந்துதான் என்ன செய்யுதுமா? இணைத்து வைக்கிறார். இப்ப மூன்றாவது ஃபாயிதா என்ன அப்படின்னா அர்-ரபுத்து பைன இஸ்மின் வ ஃபிஅலின். முதல்ல சொன்னது என்னதுமா? பைனல் இஸ்மைனின்றார். முதல்ல என்னது? பைனல் இஸ்மை, இது ஒன்னாவது ஃபாயிதா. ரெண்டாவது ஃபாயிதா என்னது? பைனல் ஃபிஅலைனி. இப்ப மூணாவது ஃபாயிதா என்னது? ஆ பைனல் இஸ்மி ஆ வல் ஃபிஅல். இஸ்முக்கும் ஃபேலுக்கும் மத்தியிலே என்ன செய்யும்? ஒரு இணைப்பை ஏற்படுத்தும். இப்ப பாருங்களேன், லரப்து என்ன அர்த்தம்? நான் அடித்தேன்.
அல் அசா, அசான கம்புன்னு அர்த்தம்
சார் மில்ல சார்.
இருக்கட்டுமா. இது ஃபேலு, விளக்குதா? இது வந்து என்னதுமா? இஸ்மு. இப்போ ஃபேல் தனியா இருக்குது, ஆ இஸ்மு தனியா இருக்கு. இந்த ரெண்டையும் ஒன்னாக்குவதாக இருந்தால் இடையில என்ன செய்யணும்? பாவை கொண்டு வரும். இப்ப பாருங்க, கம்பை கொண்டு நான் அடித்தேன். இப்ப இது எல்லாம் சேர்ந்து ஒரே வார்த்தையா போயிடுச்சு. இப்போ முதல்ல லரத்து தனியா இருந்துச்சு, ஆ அசா என்பது தனியா இருந்தது. இப்ப இந்த பா வந்து என்ன செய்தோமா? இந்த ரெண்டையும் இணைத்து வைத்து விட்டது. கம்பை கொண்டு நான் அடித்தேன். இப்ப அசானா என்னமா அர்த்தம்? கம்பு. இதே வந்து இப்படி போட்டேன்னு வச்சுக்கிருவோம், இப்ப இது ஃபேலா மாறிடும். அசானா மாறு செய்தான். ஏமா இஸ்முக்கும் ஃபேலுக்கும் ஒரே மாதிரியா உச்சரிப்போம், ஆனா எழுதுனதான் வித்தியாசம். அலிஃபை நீட்டி எழுதுனா அது இஸ்மு, கம்புன்னு அர்த்தம். யா வச்சு எழுதிட்டேன்னு வச்சுக்கிருவோம், அது என்ன செஞ்சிடும்? மாதியான ஃபேலா போயிடும். விளக்குதாமா? இங்கே கேட்க என்னமா அர்த்தம்? மாறு செய்தான். அசல்லாக அப்படின்னு என்ன அர்த்தம்? அல்லாவிற்கு மாறு செய்தான். இங்க வந்து அசல்லாகின்னு போட்டு வச்சுக்கிறோம், அல்லாஹ் வைத்திருக்கின்ற கம்புன்னு அர்த்தம் வந்துடும். அப்ப ஃபேலுக்கும் இஸ்முக்கும் எதாம வித்தியாசம்? அலிஃப் வச்சு எழுதுனா இஸ்மு. இது பொதுவான சட்டமா இது, இதை விளங்கி வச்சுக்கணும். யா வச்சு எழுதுனா என்ன செஞ்சிடும்? அது மாதியான ஃபேலா என்ன செஞ்சிடும்? போயிடும். விளங்குதா? அடுத்த இன்னொரு உதாரணம் பாருங்க. வசலத் அதாவது வசல்து, வசலனா சேர்ந்தான். வசலன என்ன அர்த்தம்? சேர்ந்தான். அல் கித்தாரு, கித்தாருன்னு என்ன அர்த்தமா? ரயில். ஏம்மா ரயில்னு போடலாமாமா? இந்த ராணாவை கொண்டு தமிழ் ஆரம்பிக்கவே செய்யாதுமா. ஈ போட்டு தான் போடணும். ராமையன் பட்டின்னு போட்டால் தப்பு, இராமையன் பட்டி தான் என்ன செய்யணும்? போடணும். விளங்குதா? பாருங்க, வசல்து நான் சேர்ந்தேன், கித்தார்னா ரயிலு. இப்ப பாருங்க, இப்படி வேணாம், இந்த உதாரணம் வேணாம். இந்த மகத்தத்து போட்டுக்குங்க. மகத்தத்துன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அதாவது ரயில் நிலையம், புகை வண்டி நிலையம். விளங்குதா? மகத்தத்துன்னு என்ன அர்த்தம்? புகை வண்டி நிலையம்.
இது புகை.
இப்போ அதாம்மா ரயில். ஏ ரயிலுங்கிறது அர ஆங்கில வார்த்தை தானம்மா, அதுக்கு தமிழ் எழுதுமா? புகை வண்டி.
புகை வண்டின்னா என்ன அர்த்தம்? இது கேட்டது இல்லையா நீங்க? சரியான ஆளுக. ட்ரெயினை பார்த்துருக்கீங்களா கண்ணால? சரி, புகை வண்டினா ரயில்னு அர்த்தம். ரயில்ங்கிற வார்த்தை ஆங்கில வார்த்தை, அதான் தமிழ்ல சொன்னேன். பாருங்க, வசல் தூங்கிறது ஃபேலு, மஹத்தத்துங்கிறது இஸ்மு. வழங்குதாமா? இந்த ரெண்டு இஸ்மையும் என்ன செய்யுது அப்படின்னா இலான் போட்டுருங்க, மஹத்தத்தி இலல் மஹத்தத்தி. அப்ப புகை வண்டி நிலையத்திற்கு நான் சென்றேன், சேர்ந்தேன். ரொம்ப வசூல்த்து என்ன அர்த்தம்? நான் சேர்ந்தேன் எங்கே? புகை வண்டி நிலையத்தின் பக்கம். அப்போ புகை வண்டி நிலையத்துக்கு இவர் போறாருன்னு அர்த்தம். விளங்குதா? அப்ப வசல்த்து என்ற ஃபேலையும் மஹத்தத் அப்படிங்கிற ஒரு இஸ்மையும் இலாங்கிற ஹர்ஃபு தான் என்ன செய்திப்போம், சேர்த்து வைக்கிறது. அப்ப பிரிந்து கிடைக்கின்ற ஒரு இஸ்மை, ரெண்டு இஸ்மையும் ரெண்டு ஃபேலையும் ஹர்ஃபு என்பது சேர்த்து வைப்பதை போன்று பிரிந்து கிடைக்கின்ற ஒரு ஃபேலையும் இஸ்மை என்ன செய்யும், அது சேர்த்து வைக்கும். அர்ரபுத்து பைனல் ஜும்லத்தைனி. என்னமா அடுத்து பாருங்க, அர்ரபுத்து பைனல் ஜும்லத்தைனி. ஜும்லானா என்ன அர்த்தம்? வாக்கியம். வாக்கியம் அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் வந்தேன், ஜெயிது வந்தான் அப்படின்னு சொல்றோம்லமா. இப்ப ஜான்னு சொன்னா இது களிமா மட்டும்தான். இதுல வந்து கேள்வி வரும். ஜான்னா யார் வந்தார் அப்படின்னு என்ன செய்யும், கேள்வி வரும். ஜா ஜெயிதுன்னு சொல்றேன், இப்ப யாராச்சும் கேள்வி கேட்பானா? ஏன்னா வந்தது யாரு? ஜெயிது என்ன செஞ்சிருக்கிறான், வந்திருக்கிறான். அப்ப இதுக்கு பேர் தான் வாக்கியம். வழங்குதா? இந்த மாதிரி இது பேர் அரபில வந்து ஜும்லான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு ஜும்லாவை ஒன்று சேர்ப்பதற்கு எது தேவை? ஹர்ஃபு தேவை. உதாரணத்துல பாருங்களேன், இப்ப பாருங்க, ஜா அனி ஜெய்துன் என்ன அர்த்தம்? நூ நூனுக்கு வந்து என்னிடத்தில் அர்த்தம். அவ்வளவுதான். என்னிடத்தில் ஜெயிது வந்தான், இது ஒரு ஜும்லா. அக்ரம் துஹு, இந்த ஹூ வந்து ஜெய்தை பார்த்து மீளுது. அப்ப நான் என்ன அர்த்தம்? நான் ஜெய்துக்கு சங்கை செய்தேன். அவ்வளவுதான். இப்ப இது ஒரு ஜும்லா, இது ஒரு ஜும்லா. என்னிடத்தில் ஜெய்து வந்தான், நான் அவனுக்கு சங்கை செய்தேன். இப்ப பாருங்களேன், இந்த முன்னால வந்து இன் அப்படிங்கிற ஒரு ஹர்ஃபை நம்ம போட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு ஜும்லாவும் ஒரே ஜும்லாவா மாறிடும். இப்ப என்ன அர்த்தம்? இன்ஜா அனி ஜெய்துன், என்னிடத்தில் ஜெய்து வந்தால்.
அவனுக்கு நான் சங்கை செய்வேன். ஏம்மா முதல்ல பாருங்கம்மா, தனித்தனியா இருக்குமா? ஜெயிது வந்தான், அது புள்ளி ஸ்டாப் விளங்குதா? நான் அவனுக்கு என்ன செய்தேன்? சங்கை செய்தேன். இப்ப இன் போட்டு நாம சொல்றோம் அப்படின்னா இன்ஜா அனி ஜெய்துன், ஜெயிது என்னிடத்தில் வந்தால், இந்த ஜும்லா முடிவாகல, அக்ரம் துஹு, நான் அவனுக்கு என்ன செய்வேன்? சங்கை செய்வேன் அப்படின்னு எழுதுனாங்கல்லம்மா. இன் இன் லரப் இன் லரப்தனியவா, என்னை நீ அடித்தால் நான் அவனை நான் அடிப்பேன்.
உன்னை நான்
ஆஹ் லரப்தனி அப்படிங்கிறது ஒரு தனி ஜும்லா, அவனை நான் அடிப்பேங்கிறது ஒரு தனி ஜும்லா. இந்த இன்ன போட்ட உடனே எல்லாம் சேர்ந்து என்ன செய்து இப்போ ஒரே ஜும்லாவா மாறி வருகிறது.
ஒரே
விளங்குதா? அப்ப எப்படி ரெண்டு இஸ்முகளுக்கு மத்தியில், ரெண்டு ஃபேலுக்கு மத்தியில், ஒரு ஃபேலுக்கும் ஒரு இஸ்முக்கு மத்தியில் ஒரு ஹர்ஃபாகிறது இணைப்பை ஏற்படுத்துகிறதோ அதே போன்றுதான் என்ன செய்யும், ரெண்டு ஜும்லாவுக்கு மத்தியிலையும் ஹர்ஃப் வந்து என்ன செய்யும், ஒரு இணைப்பை ஏற்படுத்தும். அப்ப இன்ஜா அணி செய்தோன், இது வந்து புலி ஸ்டாப் எடுத்துட வேண்டியதுதான். ஜெய்து வந்தால் நான் அவனுக்கு என்ன செய்வேன்? சங்கை செய்வேன். இது பெண்பாலா இருக்குன்னு வச்சுக்கிருவான், பாத்திமத்துன்னு இருக்குன்னு வச்சுக்கிருவான். இங்க ஜா போடக்கூடாது, ஜா அத்தினி. ஏன்னா பெண்பால் இல்லம்மா, ஜா அத்தினி பாத்திமத்து, பாத்திமா என்னிடத்தில் வந்தால் இங்க ஹூ போடக்கூடாது, என்ன போட்டுருங்க? ஹா போட்டுருங்க. ஏன்னா பெண்பால் இல்லம்மா இது. இந்த லமீர் வந்து பாத்திமா பாத்திமா எழுது, அப்ப இது பெண்பாலா இருக்கிற மாதிரி இதை என்ன செய்யணும்? அப்ப இன்ஜா அத்தினி பாத்திமத்து அக்கரம் துகா, பாத்திமா என்னிடத்தில் வந்தால் நான் அவளுக்கு என்ன செய்வேன்? சங்கை செய்வேன். இப்படி நாலு ஃபாயிதா இருக்கு கிதாப்ல பாருங்க. வலில் ஹர்ஃபி ஃபி கலாமில் அரபி ஃபவாயிது. ஒன்னு, அர்-ரபுத்து பைனல் இஸ்மைனி, இரண்டு இஸ்முகளுக்கு மத்தியிலே அது இணைப்பை ஏற்படுத்தும். ஜைதுன் ஃபித்தாரி, இந்த ஃபீ வருவதற்கு முன்னால நிலைமை என்ன நிலைமை? ஜெய்து தனியா இருக்குது, தாரு தனியா இருக்கு. இந்த ஃபீ வந்த பிறகு ஜைதுன் ஃபித்தாரிங்கிறது ஒரே கலாமா என்ன செஞ்சுட்ட, ஒரே ஜும்லாவாக அது மாறிவிட்ட. ரெண்டாவது என்ன அப்படின்னா அர்-ரபுத்து பைனல் ஃபஅலைனி, ரெண்டு ஃபேலுகளுக்கு மத்தியிலே இணைப்பை ஏற்படுத்தும். நஹ்வு, நஹ்வுனா உதாரணமாக அர்த்தம். உரீது நான் நாடுகிறேன், அன் உசல்லிய தொழுவதற்கு நான் நாடுகிறேன், ஹஜ்ஜி செய்வதற்கு நாடுகிறேன்னு சொல்றதான என்ன சொல்லுவோம்? உரீது அன் அஹுஜ்ஜ. ஹஜ்ஜ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹஜ்ஜி செய்தான். மூணாவது அர்-ரபுத்து பைன இஸ்மின் வ ஃபஅலின், ஒரு இஸ்முக்கும் ஃபஅலுக்கும் மத்தியிலே இணைப்பை ஏற்படுத்தும். தரப்து நான் அடித்தேன், அல்லது லரப்த நீ அடித்தாய், ஆண்பால். பெண்பாலா தான் எப்படி சொல்லுவோம்? லரப்தி நீ அடித்தாய், பில் அசா எதை கொண்டு? கம்பை கொண்டு. இந்த அசால வந்து ஏ வச்சு எழுதிடக்கூடாது, விளங்குதா? ஏ யாவை வச்சு எழுதுனா என்ன என்ன பெயரும்? மாறு செய்தான் அப்படிங்கிற மாலியான பேலா போயிடும். நாலாவது அர்ரப்து பைனல் ஜும்லத்தை, ரெண்டு ஜும்லாவிற்கு மத்தியிலே அது இணைப்பை ஏற்படுத்தும். ஜும்லா அப்படின்னாலே என்ன அர்த்தம்? வாக்கியம், விளங்குதா? பாருங்க, இன்ன எடுத்திருக்க ஜானி ஜெய்துன், இதுக்கு என்ன அர்த்தம்? ஜெய்து என்னிடத்தில் வந்தான், அதோட புள்ளி வச்சிடணும். அக்ரம் துஹு, நான் அவனுக்கு என்ன செய்தேன்? சங்கை செய்தேன். இப்ப இதை ஒரே வாக்கியமாக ஆக்க வேண்டுமானால் இன் அப்படிங்கிறத என்ன செய்யணும்? ஆரம்பத்துல போடணும், இடையில போட்டுறக்கூடாது, விளங்குதா? பாருங்க, இன்ஜா அனி ஜெய்துன். ஏமா இன்ஷா அல்லான்னு சொல்றோமா, ஷா அல்லாஹு இன்னுன்னு சொல்றோமா? இன்ஷா அல்லான்னு தான் சொல்றோம், விளங்குதா? அப்ப இன்ஜா அனி ஜெய்துன், என்னிடத்தில் ஜெய்து வருவானேயானால். ஏமா ஜாங்கிறது மாலியான ஃபேல் தான். இந்த இன்னு வந்த பின்னால மாலி வந்து முலாரியா என்ன செஞ்சிரும்? போயிரும். அர்த்தம் வைக்கும் போதே பாருங்கம்மா, ஷா அல்லாஹுன்னா என்னமா அர்த்தம்? அல்லாஹு நாடி விட்டான். ஷாங்கிறது மாலியான ஃபேல்மா. இப்ப இன்ஷா அல்லாஹ்க்கு நம்ம என்ன அர்த்தம் வைக்கிறோம்? அல்லாஹு நாடினால், வருங்காலத்தை தான் நம்ம என்ன செய்யறோம்? அப்ப இன்னு வந்து மாலியான ஃபேல இஸ்திக்பாலா என்ன செஞ்சிரும்? மாற்றி விடும். இங்க அர்த்தத்தை பாருங்கம்மா, இன்ஜா அனி ஜெய்துன், ஜெயித் ஆகிறவன் என்னிடத்தில் வந்தால், இன்னும் வரல, உண்மைதான் என்ன செய்வான்? வருவான். வந்தால் அக்ரம் துகு, நான் அவனுக்கு சங்கை செய்வேன். ஆனா அசல்ல அக்ரம் துங்கிறது மாலியான ஃபேலு, என்ன அர்த்தம் வச்சிருக்கணும்? நான் அவனுக்கு சங்கை செய்தேன் தான் அர்த்தம் வச்சிருக்கணும். ஆனா இன்னு வந்த பின்னால இன்னுக்கு பின்னால வரக்கூடிய ஃபேல்கள் மாலியான ஃபேல்கள், அது தோற்றத்தில் மாலியா தான் இருக்கும். ஆனா அர்த்தம் வைக்கும்போது எப்படி வைக்கணும்? இஸ்திக்பாலா தான் அர்த்தம் வைக்கணும். இதெல்லாம் பொதுவான ஒரு சட்டம். பாருங்க, இன்ஜா அனி ஜெய்துன், ஜெய்து என்னிடத்தில் வந்தால் அக்ரம் துகு, நான் அவனுக்கு சங்கை செய்வேன். அடுத்து பாருங்கம்மா, வலில் ஹர்ஃபி, ஹர்ஃபுக்கு இருக்கிறது ஃபவாயிது உஹ்ரா. ஃபவாயிதுன் தன்வீன் வச்சிடக்கூடாதுமா, ஃபவாயிது உஹ்ரான் படிக்கணும். வேறு சில பயன்களும் இருக்கிறது. நீங்க வந்து இப்பதான் முதல்ல நகுக்குள்ளால நுழைகிறீங்க, அதுல எல்லா ஃபாயிதாவையும் போட்டீங்கன்னா போட்டாங்கன்னா நம்ம மண்டையில ஏறாது. அதனால அவர் என்ன செய்யறாருமா, இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எது தேவையோ அந்த நாளை மட்டும்தான் இங்க என்ன செஞ்சிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் அதிகமான ஃபாயிதாக்கள் இருக்கு, அது பெரிய பெரிய கிதாபுகளை என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இந்த கிதாபுலேயே நம்ம படிக்கும் போதே வரும். அதை பாருங்க, வலில் ஹர்ஃபி, ஹர்ஃபுக்கு இருக்கிறது. ஃபவாயிது உஹ்ரா, மேலே சொல்லப்பட்ட பயன்களை விட வேறு சில, உஹ்ரானா வேறு சில அர்த்தம், வேறு சில பயன்களும் இருக்கிறது. தஅரிஃபுஹா, அரஃப அப்படின்னா விளங்கினான், அறிந்து கொண்டான். அரஃப யஅரிஃபு, தாரிஃபுன்னு என்ன அர்த்தம்? நீ அறிந்து கொள்வாய். அரஃப யஅரிஃபு, யஅரிஃபானி யஅரிஃபூன, தஅரிஃபு தஅரிஃபானி யஅரிஃபுன தஅரிஃபு, நீ அறிந்து கொள்வாய். இந்த ஹா வந்து ஃபவாயிது உஹ்ராவை பார்த்து மீட்டிக்கணுமா? இந்த ஹால ஒரு நம்பர் போடுங்கம்மா. அதே நம்பர்ல வந்து ஃபவாயிது உஹ்ரால கீழே ஒரு கோடு போட்டு அதில் போட்டுக்குங்க அந்த நம்பரை. அப்ப அந்த ஹாவுக்கு என்ன அர்த்தம் வைக்கணும்? அந்த வேறு சில பயன்களை அப்படி அர்த்தம் வைக்கணும். விளங்குதா? வேறு சில பயன்களை நீ அறிந்து கொள்வாய். ஃபில் கிஸ்மி சாலிசி, மூன்றாவது பங்கில். ஏன் மூணாவது பங்குன்னு சொல்றாரு? முதல் பங்குல இஸ்ம பத்தி பேசுவோம், ரெண்டாவது பங்குல யாரை பத்தி பேசுவோம்? ஃபேல்மா. மூன்றாவது பங்குல தான் எது வரும்? ஹர்ஃபு வரும். ஏமா நம்ம கலிமாவை பங்கு வைக்கும் பொழுது முதல்ல எதைத்தான் சொன்னோம்? இஸ்மு சொன்னோம், ரெண்டாவது ஃபேல் சொன்னோம், மூணாவது என்ன சொன்னோம்? ஹர்ஃபு சொன்னோம். அப்ப தாரிஃபுகா, அந்த வேறு சில பயன்களை நீ அறிந்து கொள்வாய். ஃபில் கிஸ்மி சாலிசி, மூன்றாவது பங்கில். இன்ஷா அல்லாஹு தாலா, அல்லாஹு தாலா நாடினால்.